திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவேணுபுரம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வண்டார் குழல் அரிவையொடு பிரியா வகை பாகம் பெண்டான் மிகவானான் பிறை சென்னி பெருமானூர் தண்டாமரை மலராளுறை தவளம் நெடுமாடம் விண்டாங்குவ போலும் மிகுவேணு புறமதுவே. படைப்புன்னிலை இறுதி பயன் பருமையொடு நேர்மை கிடைப்பல் கனமுடையான் கிரிபூத படையானூர் புடைப்பாலையின் கமுகினொடு புன்னை மலர் நாற்றம் விடை தேவரு தென்றல் மிகுவேணு புறமதுவே. கடந்தாங்கிய கரியை அவர் வெறுவ உரி போர்த்து படந்தாங்கிய அரவை குழல் பரமேட்டித்தன் பழவூர் நடந்தாங்கிய நடையார் நல பவளத்துவர் வாய்மேல் விடந்தாங்கிய கண்ணார் பயில் வேணு புறமதுவே. தக்கந்தன சிரமொன்றினை அறிவித்தவன் தனக்கு மிக்க வரமருள் செய்த எம் விண்ணோர் பெருமானோர். பக்கம் பல மயிலாடிட மேகம் முழவதிர மிக்கம் அது உண்டார் பொழில் வேணு புறமதுவே. மிக்கம் அது வண்டார் பொழில் வேணு புறமதுவே. நானாவித உருவாய் நம்மை ஆழ்வான் அணுகாதார் வானா திரிபோ மூன்று எரி உண்ண சிலை தொட்டான் வானா திரிபுறம் மூன்றேறி உண்ண சிலை தொட்டான். தேனாந்தெழு கதலிக்கனி உண்பான் திகழ் மந்தி மேநோக்கி நின்றிறங்கும் பொழில் வேணு புறமதுவே. மண்ணோர்களும் விண்ணோர்களும் வெறுமிம்மிக அஞ்ச கண்ணார் சலமோடி கடலோங்க உயர்ந்தானூர் தன்னார் நறுங்கமலம் மலர் சாயவ்விளவாளை விண்ணார் குதி கொள்ளும் வியன் வேணு புறமதுவே. மலையான் மகள் அஞ்சவ்வரை அடுத்தவ்வழி அரக்கன் தலை தோலவை நெறிய சரணுகிர்த்தவன் தன்னூர் கலையாரோடு சுருதி தொகை கற்றோர் மிகு கூட்டம் விலையாயின சொற்றே தருவேனு புறமதுவே. வயமுண்டவ வாழும் மடி காணா தலமாகும் பயனாகிய பிரம்மன் படு தலையேந்திய பரனூர் கயமேவிய சங்கம் தரு கழிவிட்டுய சென்னல் வியன் மேவி வந்துறங்கும் பொழில் வேணுபுறம் அதுவே. மாசேறிய உடலாரமணன் குழுக்களொடு தேரர் தேசேறிய பாதம் வணங்காமை தெரியானூர் தூசேறிய வல்குற்றுடி இடையார் துணை முலையார் வீசேறிய புருவத்தவர் வேணுபுறம் அதுவே. வேதத்தொலியானும் மிகு வேணுபுரம் தன்னை பாதத்தினின் மனம் வைத்தெழு பந்தன் தன பாடல் ஏதத்தினை இல்லா இவை பத்தும் இசை வல்லார் கேதத்தினை இல்லா சிவர் கெதியை பெறுவாரே. கேதத்தினை இல்லா சிவகதியை பெறுவாரே. திருச்சிற்றம்பலம். திருவண்ணாமலை திருப்பு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொல விடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிச சிறு நுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமே நிறை சொரியும் விரிசாரல் ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலை தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவென்றலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உளனாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடையிலவென் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமனருமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி கருகும் இடருடையார் கமசடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே.
கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவென்றலையுதையுண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இனவந்திசை முரல அரியாடிய கண்ணாலோடு அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடை உணைவஞ்சுதல் பொருட்டால் ஒளிரு புலி அதலாடை உடை உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து வெளிருப்பட விளையாடிய விகிதன் ராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார்கனை படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளர முளை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. வேர் வந்துர மாசு தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதை மலி சீவர மறையா வருவாரும் ஆரம்பர்த்தம் உரை கொள்ளன் மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழு படையான் நல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி மூவெயில் எய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலை தேவாரம். திருச்சிற்றம்பலம். சடையார் புனல் உடையான் ஒரு சரிகோவனம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் இணை உடையான் விடையார் கொடி உடையானிடம் வீழின் மிழலையே. ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண்ணான் குணமூன்றாய் மாறாமறை நான்காய் வருபூதம் அவை ஐந்தாய் ஆறா சுவை ஏழோசையோடெட்டு திசை தானாய் வேறாயுடனானிடம் வீழின் மிழலையே. வம்மின்னடியீர் நான் மலரிட்டு தொழுதுய்ய உம்மன்பின்னோடென் அன்பு செய்சன் உரை கோயில் மும்மென்றிசை முரல் வண்டுகள் கெந்தித்திசை எங்கும் விம்மும் பொழில் சூழ் தன் வயல் வீழின் மிழலையே. பண்ணும் பதமேழும் பல ஓசை தமிழ் அவையும் உன்னின்ற தோசுவையும் ஒரு தாளத்தொலி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானானிடம் வீழின் மிழலையே.
ஆயாதன சமயம் பல அறியாதவன் நெறியின் தாயானவன் உயிர்கட்கும் முன் தலையானவன் மறைமோம் தீயானவன் சிவனெம் பிறை செல்வத் திருவாரூர் மேயானவன் உறையும் இடம் வீழிமிழலையே. கல்லால் நிழற் கீழாயிடர் காவாயன வானோர் எல்லாம் ஒரு தேராயன் மறை போற்றி நின்றுய்ய வல்லாயரி காற்றாரிற் கரிகோள் வாசுகி நான்கல் வில்லாலையில் லெய்தான் இடம் வீழிமிழலையே. கரத்தான் மலி சீரத்தான் கரி உரித்தாயதோர் படத்தான் புறத்தார் பொடி படத்தன்னடி பனி மூவர் கோவா வரத்தான் மிக அளித்தான் வளர் புன்னை முத்தரும்பி விரைத்தாது பொன்மணி ஈன்றணி வீழிமிழலையே. முன்னிற்பவர் இல்லாமுற நரன் கண் வட கையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடி தடந்தோளிர ஊன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாள் போரோடு கொடுத்த மின்னீர் பொலி சடையானிடம் வீழிமிழலையே. பண்டேழுல உண்டானவை கண்டானும் முன்னறிய ஒன்றியுருவான் நான் உரை கோயில் நிற பொய்கை வந்தாமரை மலர் மேல் மட அன்னம் நடை பயில வெந்தாமரை செந்தாதுதி வீழிமிழலையே. மசங்கர் சமன் மண்டை கயர் கொண்ட குணமெலிகள் இசங்கும் பிற பருத்தானிடம் இருந்தேன் களித்திரைத்து பசும்பொற்கிளி களிமஞ்சைகள் ஒளி கொண்டெழு பகலோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழிமிழலையே. வீழிமிழலை மேவிய விகிதன்றனை விரைசே காழின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல கேட்டார் அவர் எல்லாம் ஊழின் மலிவினை போயிட உயர்வான் அடைவாரே. ஊழின் மலிவினை போயிட உயர்வான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம்.